பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள். mahashivratri இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரும் அந்த mahashivratri அன்று இரவு நாம் கண் விழித்து முழு முதற் கடவுளான ஈசனை நாம் சிவனை வணங்கி வழிபடும் பொழுது இந்த பிரபஞ்சம் நாம் கேட்டதற்கும் மேலாக நமக்கு பல அற்புதங்களை நமக்கு வாரி வழங்கும். மனதை ஒருமுகப்படுத்தி நிமிர்ந்த நிலையில் அமர்ந்து சிவனை மனதார மனதார உணர்ந்து வழிபட வேண்டும். இதை நாம் மனதார மட்டுமே உணர முடிய விஷயம். அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, இதை மூட நம்பிக்கையாகவும் சரி, எப்படி எடுத்துக்கொண்டாலும் சரி, அன்றிரவு நாம் சிவனை உணர்ந்து அமர்ந்த நிலையில் மனதார உணர்ந்தால் நமக்கு பல அற்புதங்களை நிகழ்த்தும் இந்த பிரபஞ்சம். இது எப்படி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mahashivratri அன்று இருபத்தி ஆறாம் தேதி காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை முடிந்த அளவிற்கு முடிந்த அளவிற்கு உணவு, அதாவது ஆகாரங்களை எடுக்காமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். உடல்நிலை சரியில்லை, நான் மாத்திரை எடுத்துக்கிறேன், என்னால் விரதம் இருக்க முடியாது அப்படின்னு பட்சத்தில் இருக்கிறவங்க பரவாயில்ல விட்டுடலாம். அவங்க ஏதாவது ஜூஸ் மாதிரியான கஞ்சி மாதிரியான ஆகாரங்களை எடுத்துக்கலாம். மற்றபடி என்னால் முடியும், நான் விரதம் இருக்க முடியும் அப்படின்றவங்க இருக்கலாம். அல்லது மதிய ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். காலையில் விட்டுருங்க, இரவு விட்டுருங்க, மதியம் ஒரு வேளை மட்டும் அளவான ஒரு உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தால் அன்றைய தினம் நான்வெஜ்ஜு சாப்பிடாதீங்க. மாலை ஆறு மணி முதல் விடியற்காலை ஆறு மணி வரை நான்கு கால பூஜைகள் கோவில்களில் நடைபெறும். என்னால் கோவிலுக்கு போக முடியாது, என்கிட்ட பூஜை அறையில் சிவலிங்கம் கிடையாது, என்ன என்கிட்ட பூஜையில் சிவனுடைய படம் கிடையாது, நான் எப்படி வழிபடுறது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, மனம் தாங்க எல்லாத்துக்குமே. மனமே கோயில், அவ்வளோதானே. மனசுக்குள்ள நீங்கள் உங்களுடைய சிவனை எந்த அளவுக்கு உருவகப்படுத்தி வைச்சிருக்கிறீங்களோ அந்த உருவத்தை மனதார உங்கள் கண் முன்ன கொண்டு வந்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து உங்களால் முடிந்த அளவுக்கு கண் விழித்து, அதாவது சாயந்தரம் ஆறு அதிகாலை ஆறு கண் விழித்து மனதை ஒருமுகப்படுத்தி நேராக நிமிர்ந்த நிலையில், முதுகுத்தண்டை நேராக நிமிர்ந்த நிலையில் வைத்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை மனதார பிரார்த்தனையாக முன்வைத்து விட்டு ஓம் நமசிவாய அந்த மந்திரத்தை சொல்லுங்க, திருவாசகம் படிங்க. பல அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும், நிச்சயமாக நடக்கும். இந்த mahashivratri அன்னைக்கு என்ன நடக்குது, ஏன் இதை நம்ம வந்து mahashivratri கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலாவுடைய சுழற்சி கணக்கில் ஒவ்வொரு மாதத்துடைய பதினான்காவது நாள், அதாவது அமாவாசைக்கு முந்தைய நாள் சிவராத்திரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டு சிவராத்திரிகள் வரும். மாசி மாசத்துல, அதாவது பிப்ரவரியிலிருந்து மார்ச் மாதத்துல வரும் சிவராத்திரியை மட்டும்தான் நாம் mahashivratri அப்படின்னு சொல்கிறோம். இந்த இரவு ஆன்மீக சாத்தியங்கள் நிறைந்த இரவாக நம்மளுடைய முன்னோர்களான ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அன்றைய இரவு பூமியின் வடக்கு அரைகோளம் ஏற்கும் நிலை இயற்கையாகவே நம்மளுடைய உயிர் சக்தியை மேல் நோக்கி எழும்ப செய்கிறது. அதாவது இந்த நாளில் நாம் நம்மளுடைய ஆன்மீக சாத்தியத்தின் உச்சி நோக்கி செல்வதற்கு இயற்கை தானாகவே நமக்கு ஒரு உந்துதல் சக்தியை கொடுக்கும். இதை பயன்படுத்தி mahashivratri அன்னைக்கு இரவு முழுவதும் நாம் நீண்ட விழாவாக கொண்டாடுகிறோம். இதை விழான்னு சொல்கிறத விட சிவனை உணர்தல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். விழான்றதை தாண்டி உணர்தல், சிவனை நாம் உணர வேண்டும் இல்லையா? அந்த உணர்வை நாம் உணரும் பொழுது பேரானந்தமாக நம்மளுடைய மனதிற்கு தோன்றும். கண்களில் கண்ணீர் நிற்காம தானாக பெருக்கெடுக்கும். அந்த அளவுக்கு சிவனை நாம் உணர்ந்தால் மட்டுமே தான் இது சாத்தியம். அப்போது இயற்கையாக மேலெழும்புற சக்தி தடையின்றி மேல் நோக்கி சென்று உதவுற விதமாக அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழிப்பது மட்டுமின்றி, நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்மளுடைய முதுகுத்தண்டு நேராக நேராக செங்குத்தா கொஞ்சம் கூட பெண்டாக்காம நேராக நிமிர்ந்த நிலையில் நேராக வைத்திருப்பது மிக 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 அவசியமான ஒரு ஒன்று. இதை தான் நம்மளுடைய முன்னோர்களான நம்மளுடைய சித்தர்களும் முனிவர்களும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. முதுகுத்தண்டை நேராக நிமிர்ந்த நிலையில் அமர்ந்து, சம்மணமிட்டு அமர்ந்து, அந்த முத்திரை, அதாவது குபேர முத்திரை, விரல்களை மேல் நோக்கி ஐந்து விரல்களையும் குமித்து மேல் நோக்கி உங்களால் முடிந்த அளவுக்கு அமர்ந்து சிவபுராணம், திருவாசகம் போன்ற பாடல்களை பாடுங்கள். விருப்பப்பட்டு உணர்ந்து செய்யுங்கள். யாருடைய கட்டாயத்தின் மூலமாகவும் விருப்பமின்றியும் செய்வது தவறு. என்ன கேட்டால் இது கண்டிப்பாக எல்லாருமே செய்யலாம் அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு ராத்திரி mahashivratri. mahashivratri அன்று இரவு சாயந்தரம் ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை ஒரு பூஜை, ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை ஒரு பூஜையும், நள்ளிரவு பன்னிரெண்டு முதல் விடியற்காலை அதாவது அதிகாலை மூன்று மணி வரை ஒரு பூஜையும், அதற்கு அடுத்து விடியற்காலை மூன்று மணி முதல் அதிகாலை ஆறு மணி வரை ஒரு பூஜையும் சிவன் கோவில்களில் நடைபெறும்.
என்னால் கோவிலுக்கு போக முடியல, என்னால் ஒரு நைட் ஃபுல்லாக கோவில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வீட்டிலேயே இருந்து இந்த நான்கு கால பூஜைகளும் நீங்கள் வேற எந்த ஒரு பூஜையும் பண்ண வேணாம். என்கிட்ட சிவலிங்கம் கிடையாது, சிவன் படம் கிடையாது, சிவனுடைய சம்மந்தப்பட்ட எதுவுமே என்னுடைய பூஜை அறையில் கிடையாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதை விட்டுட்டு சிவனுக்கென்று ஒரு உருவம் உங்களுடைய மனதில் பதிந்திருக்கும் இல்லைங்களா? அந்த உருவத்தை உங்களுடைய மனதில் வைத்து திருவாசகத்தையும் சிவபுராணத்தையும் அந்த பாடல்களை படியுங்கள். மனதார உருகி படியுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் கண்கூடா நிகழும். அடுத்து உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் வைபை மட்டும் உங்கள் மனசுக்குள்ளே பிரார்த்தனையாக வைங்க. அதாவது உங்கள் வீட்டுக்கு என்னென்ன தேவை, உங்களுடைய வீட்டுக்கு என்ன தேவை, உங்களுடைய பிள்ளைகள் படிச்சிருக்கிறாங்கன்னா நல்லா படிக்கணும், நீங்கள் வீடு கட்டணும்னா வீடு கட்டுற வேலை, என்னுடைய பையன் கவர்மெண்ட்டுக்கு படிச்சிருக்கிறான் வேலை வாங்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரி அதை வந்து வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பையனுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லாதீங்க. இல்லை வீடு கட்டுறதா இருந்தால் நான் வீடு கட்டணும் அப்படி சொல்லாதீங்க. என்னுடைய பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் நடக்கணும், இறைவா எனக்கு நடத்து அப்படி சொல்லாதீங்க. இப்போது நீங்கள் எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை விட ஒரு முக்கியமான விஷயம், இது எந்த நேரத்தில் சொல்கிறோம், எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு ஒரு பர்டிகுலரான ஒரு நேரம் இருக்குது. இந்த பிரபஞ்சம் அதற்கான ஒரு நேரத்தை நமக்கு வழங்கி இருக்கிறது. எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்களான முனிவர்களும் சித்தர்களும் ரிஷிகளும் நமக்காக அற்புதமான ஒரு நேரத்தை நமக்கு கொடுத்து விட்டு போயிருக்கிறார்கள். அது எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை கட்டாயமாக விழித்திருக்க வேண்டும். நம்மளுக்கு மேலே இருக்கிற சக்தி அந்த நேரத்தில் அபரிவிதமான ஸ்ப்ரிங் சக்தியாக நம்மளுக்கு வந்துட்டு ஊடுருவி நமக்கு வந்து சேரும். அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம Miss பண்ணலாமா? நமக்காகவே இந்த பிரபஞ்சம் எடுத்துக்கடா, இதை வச்சு நீ வந்துட்டு பொழைச்சிக்கடா, இதை வந்து நீ உபயோகப்படுத்திக்கோ அப்படின்னு உங்களுக்கு வாரி கொடுக்குது. எனக்கு வேண்டாம் போ அப்படின்னு நம்ம தூக்கி எறிஞ்சிட்டு அன்றைக்கி நம்ம படுத்து தூங்கலாமா? எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். ஒருபோதும் அதை நீங்கள் செய்யாதீங்க. நான் சொல்கிற இந்த நேரம் கண் விழித்து எங்கேயும் கூட்டம், நெரிசல், கும்பல் இது எங்கேயுமே போகாதீங்க. உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் நீங்கள் அமர்ந்து விளக்கை ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். இது மந்திரமாக கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ, கடவுள்கிட்ட என்ன பிரார்த்தனை வைப்பீங்களோ அந்த நேரத்தில் கேளுங்க. அது எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக நள்ளிரவு பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு முதல் பன்னிரெண்டு நாற்பத்தி நான்கு வரை அபரிதமான அபரிதமான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை நோக்கி வருகிறது.
இந்த பிரபஞ்சம் பேராற்றல் உங்களுக்கு அந்த நேரத்தை ஒரு பாசிட்டிவ் வைபை உங்களுக்கு கொடுக்கு, அள்ளி கொடுக்குது. வச்சுக்கோடா புடிடா அப்படின்னு உங்களுக்கு அள்ளி கொடுக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ அப்போ கேளுங்க, எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய அப்பன், நம்முடைய அப்பன் ஈசன் நம்ம கூட இருக்கிறார். அப்போ அதை உணருங்க. இது நீங்கள் மூட நம்பிக்கையாகவோ இல்லை நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கோங்க. கடந்த ரெண்டு வருஷமாக நான் அதை உணர்ந்திருக்கிறேன். அதை உணர்ந்ததால் என்னுடைய வாழ்க்கையில் நான் அந்த மாதிரியான பாசிட்டிவ் தாட்டில் நான் வந்துட்டு பிரார்த்தனை பண்ணது எனக்கு கைகூடி வருது. அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எனக்கும் இது முன்னாடி தெரியாது. கடந்த ரெண்டு வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இது மூணாவது வருஷம். இந்த பிரபஞ்சத்துக்கு கோடான கோடி நன்றிகள் நானும் சொல்கிறேன் இந்த பதிவின் மூலமாக. ஏன்னா ரெண்டு வருஷமாக நானும் இந்த மாதிரி சிவராத்திரி அன்று நானும் பிரார்த்தனை வைத்தேன். எனக்கு அது நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. இது மூணாவது வருஷம். எனக்கு நல்லபடியாக நடந்து நடத்தி கொடுத்ததுக்கு அந்த பிரபஞ்சத்துக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த வருஷமும் என்னுடைய பல கோரிக்கைகளை நான் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க போகிறேன். எனக்கு நடத்தி கொடுப்பாங்க, நடத்திடுவாங்க. நம்பிக்கை நூறு சதவிகிதம் இருக்கிறது. அதாவது பன்னிரெண்டு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பன்னிரெண்டு நாற்பத்தி நான்கு மணி நேரம் வரை நீங்கள் அந்த நேரத்தில் கண்டிப்பாக தூங்காதீங்க. பன்னெண்டு டு மூணு வரைக்கும் தூங்காதீங்க. முடிஞ்சால் இந்த பன்னெண்டு இருபத்தி நாலு டு பன்னெண்டு நாற்பத்தி நான்கு மணி நேரம் தூங்காமல் அமர்ந்த நிலையில் நேராக முதுகுத்தண்டை வைத்து நீங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனை எதுவாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டணும்னு கேட்காதீங்க. நான் வீடு கட்டிட்டேன், அந்த வீட்டில் குடும்பம் போயிட்டேன், அந்த வீட்டுக்குள்ளே தான் நான் வாழறேன், என்னுடைய குடும்பமாக சந்தோஷமாக நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு இமேஜின் கற்பனையோடு நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடு கொடுத்ததுக்கு நன்றி, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, இந்த வீடு எனக்கு எனக்கு நான் கட்டி முடித்ததுக்கு நன்றி அப்படி சொல்லுங்கள். கட்டலைன்னா கூட பரவாயில்ல, இடமே வாங்கலைனாலும் பரவாயில்ல, நான் வீடு கட்டுறதுக்கு நான் இடம் வாங்கிட்டேன், அந்த வீடு கட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு வேண்டுங்க. என்னுடைய பையனுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு வேண்டாதீங்க. என்னுடைய பையனுக்கு வேலை கிடைச்சிடுச்சு, அவன் படித்து நல்ல ஒரு அவனுக்கு ஆசைப்பட்ட வேலையில் அமர்ந்துட்டான், அவன் கை நிறைய சம்பாதிக்கிறான், அவனும் கல்யாணமாகி அவன் குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கிறான் அப்படின்னு வேண்டுங்க. எல்லாமே பாசிட்டிவாக வேண்டுங்க. எனக்கு வேலை கொடு, என் பிள்ளைக்கு வந்து குழந்தை கொடு, என்னுடைய அம்மாவுக்கு நோய் சரி பண்ணு, எனக்கு வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு கொடு, இப்படி சொல்லாதீங்க. வீடு கட்டி முடிச்சிட்டேன், அதில் நான் நல்லபடியாக குடும்பம் குட்டியமாக வாழ்ந்துட்டுருக்கேன், என்னுடைய பையனுக்கு வேலை கிடச்சிருச்சு, அவன் சந்தோஷமாக இருக்கிறான், என்னுடைய அம்மாவுக்கு நோய் சரியாக போச்சு, நல்லா இருக்கிறாங்க, நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்ட்டு நன்றி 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 நிறைய சொல்லுங்க. கடவுள்கிட்ட, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நிறைய நன்றிகள் சொல்லுங்க. நிறைய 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 நன்றிகள் சொல்லுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நிறைய நன்றிகள் சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகமான ஒரு நல்லது நடக்க காத்துக்கிட்டு இருக்கு. இதுதான் பிரபஞ்ச சக்தியுடைய உண்மையான அற்புதமான ஒரு விஷயம். நிறைய நன்றிகள் சொல்லுங்க. mahashivratri அன்னைக்கு இந்த மாதிரி நீங்கள் பாசிட்டிவ் தாட்டில் நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை வைங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், mahashivratri அன்னைக்கு நான்கு கால பூஜைகள் பண்ணுவாங்க கோவில்களில். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் உட்காந்து நான்கு கால பூஜையும் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நடுப்பகல், அதாவது நடு இரவு பன்னிரெண்டு முதல் மூன்று மணி வரை அமர்ந்து ஒரே நிலையாக அமர்ந்து முதுகுத்தண்டை நேராக வைத்து பிரார்த்தனை செய்யுங்க. அதுவும் இல்லை என்னால் முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன பன்னிரெண்டு இருபத்தி நான்கு முதல் பன்னிரெண்டு நாற்பத்தி நான்கு மணி வரைக்குமாவது அட்லீஸ்ட் இந்த இருபத்தி அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தான் வரும். அந்த நிமிடங்களாவது நீங்கள் நேராக அமர்ந்து சம்மணமிட்டு நேராக அமர்ந்து குபேர முத்திரை வைத்து முதுகுத்தண்டை நேராக வைத்து பாசிட்டிவாக கேளுங்க. திருவாசகம் படிங்க, சிவபுராணம் படிங்க, திருமந்திரம் சொல்லுங்க. எதுவுமே எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு எதுவும் சொல்ல தெரியாதுப்பா அப்படின்னு நம்ம அப்பன் ஈசனுக்கு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய இது மட்டுமாவது, இந்த மந்திரத்தை மட்டுமாவது திரும்ப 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 சொல்லுங்க. உங்களுக்குள்ள சிவம் இருக்கிறத நீங்க உணருவீங்க. ஆதியும் அந்தமும் அவனே. அந்த சிவனை நீங்க உணரத்துக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு தான் இந்த mahashivratri. அன்னைய தினம் எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். அவரவர் எண்ணங்களும் செயல்களும் அவரவர்களுக்கு நல்ல பலனை தரும் அப்படின்ற விஷயத்தோட இந்த பதிவை நான் முடிக்கிறேன். மறக்காம mahashivratri அன்னைக்கு எந்த கூட்டம் எந்த நெரிசல் எதுக்கும் நீங்கள் போக தேவையில்லைங்க. உங்கள் வீட்டிலையே உக்காந்து உங்கள் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் பிரார்த்தனை பண்ணி உங்களுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜியை நீங்கள் கிரியேட் பண்ணுங்க. நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் உங்களை விட்டு போகிறத நீங்களே பார்ப்பீங்க. இந்த யூனிவர்சலுக்கு, அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றிகள் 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 நிறைய சொல்லுங்க. எனக்கெல்லாம் கிடைச்சிருச்சு, எனக்கெல்லாம் நடந்துருச்சு, எனக்கு எல்லாம் கொடுத்துட்ட, இப்படி கொடுத்ததுக்கும் இப்படி கிடைச்சதுக்கும் நான் உனக்கு பல கோடி நன்றிகளை சொல்கிறேன். பிரபஞ்சம் என்ன பல கோடி நன்றிகள் உனக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். எனக்கு எல்லாமே வாழ்க்கையில் கிடைச்சிருச்சு, இதுக்கு மேலே எனக்கு கிடைக்க என்ன இருக்குது, எனக்கு எதுவுமே கஷ்டம் நஷ்டம் இனிமே வரப்போகிறது கிடையாது. ஏன்னா என் கூட நீ இருக்கிற இல்லையா, என்னையே நீ பார்த்துக்கிற இல்லையா, நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, எனக்கு எதனா ஒன்றுனா நீ தானே நிற்ப முன்னாடி, அப்போ உன்னை தாண்டி தான் எனக்கு பிரச்சனை வரும், அப்போ நீ என் கூட இருக்கிற, என்னப்ப ஈசன் என் கூட இருக்கிற அப்படின்னு மனதார மனதார உருகி அந்த கடவுளை, அந்த நீங்கள் கடவுள் வைங்க, பிரபஞ்சம் வைங்க, இயற்கை வைங்க, இல்லை உருவம் கொடுங்க, வாட்டெவர் என்ன வேணால் நீங்கள் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரியான பாசிட்டிவ் வார்த்தைகளை மட்டும் திரும்ப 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 நான் சொன்ன பர்டிகுலர் அந்த நேரத்தில் சொல்லுங்கள். மீதி நேரத்தில் நீங்கள் சிவபுராணம், சிவமந்திரம், திருவாசகம் இந்த நூல்களை படிங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் கண் கூட உணர்வீங்க. இது நூறு சதவீதம் உண்மை, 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 சத்தியம். உங்கள் எண்ணத்தில் இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸு, தேவையில்லாத எண்ணங்கள், யாரும் நல்லா இருக்கக்கூடாது, அவன் நல்லா இருக்கக்கூடாது, இவன் நல்லா இருக்கக்கூடாது, ஐயோ இவன் அப்படி ஆயிட்டானே, இவன் இப்படி ஆயிட்டாளே அப்படின்னு மற்றவங்கள பார்த்து ஒரு பொறாமைப்படுறது, ஒரு கெட்ட எண்ணம், இது எல்லாமே உங்கள் மனசுலேருந்து நீங்கள் விருப்பப்படாமலே உங்களுடைய மனசுலேருந்து நீங்கும். எப்போ நீங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எல்லாம் கிடச்சிருச்சு, நீங்கள் எல்லாம் எனக்கு கொடுத்துட்டீங்க, எனக்கு எல்லாமே நடந்துருச்சு, நீங்கள் எல்லாமே நல்லது பண்ணிட்டீங்க அப்படின்னு எப்போ நீங்கள் மனதார சிவனை உருகி வேண்டி நீங்கள் உணர்றீங்களோ, உங்களை மீறி உங்கள் மனசுக்குள்ளே இருக்க எல்லா நெகட்டிவ் தாட்ஸும் அடியோடு அந்த சிவன் பிடுங்கி எடுத்துருவாங்க. சுத்தமாக நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் கிளன்சிங். நீங்கள் அதை உணருங்க. கோபம், பிரச்சனை, வெறுப்பு, விருப்பு எல்லாமே உங்களை விட்டு போயிடு. என்னப்பா சிவனே நீ இருக்கிறடா சாமி, நீ போதும்டா எனக்கு, உன்னை நான் பிடிச்சிட்டேன்டா, நீ என்னை கரை ஏற்றுவடா, கரை ஏற்றிட்டடா, அதுக்கு நன்றிடா அப்படின்ட்டு மனதார மனதார உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு மெம்பர் கிட்ட சொல்கிற மாதிரி உங்கள் அப்பா சிவனை நீங்கள் பிடிச்சிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா செல்வமும் வளமும் உங்களுக்கு தேடி வந்து தானாக குவியறத கண் கூட நீங்கள் பார்ப்பீங்க. கண் கூட சின்னதுனா ஒரு விஷயம் கிடைச்சா கூட நீங்கள் பெருசாக அதை கொண்டாடுவீங்க. ஐயோ இவ்வளோதான் கிடைச்சிது அப்படின்னு டல்லாக மாட்டீங்க. ஏன்னா இந்த mahashivratri அவ்வளவு அற்புதங்களை உங்களுக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து தயவு செய்து அதை Miss பன்னிடாதீங்க. நான் ரெண்டு வருஷமாக அனுபவித்து உணர்ந்து எனக்கு கிடைச்ச சில விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கையிலும் கெடுதல் நடந்திருக்கு. அதை இப்போ நம்ம பேசக்கூடாது இல்லைங்களா? அதை விட்டுட்டு இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற இப்போ இந்த நிமிஷம் நம்மளுக்கு நல்லது கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அதை மட்டுமே நம்ம உள்வாங்கிட்டு கொடுத்ததுக்கு எல்லாத்துக்கும் பெரிய நன்றிகள், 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 நிறைய நன்றிகள் சொல்லுங்கள். இயற்கைக்கு, இந்த இந்த பிரபஞ்சத்துக்கு நிறைய நன்றிகள் சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. நூறு சதவீதமான உண்மையான சத்தியமான வார்த்தை. அனுபவ ரீதியாக நான் இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த பதிவை இப்படி நான் பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கு மிக பெரிய கோடான கோடி நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் சிவராத்திரி அன்னைக்கு அந்த நான் சொன்ன அந்த இருபத்தி ஐந்து நிமிடம் மட்டுமாவது நீங்கள் கண் விழித்து அந்த உங்களுடைய பாசிட்டிவ் தாட்ஸை உங்களுடைய பிரார்த்தனையாக வைங்க. உங்களுடைய குடும்பத்தில் நல்லது மட்டுமே நடக்கும். இதுக்கு நூறு சதவீதம் கேரண்டி. என்ன நண்பர்களே, இந்த பதிவை கேட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் பிரார்த்தனையும் வைங்க. மறக்காமல் சிவனை மனதார உணருங்க. உணர்ந்தால் கண்ணில் உங்களுக்கு கண்ணீர் நிற்காமல் வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் உங்களுடைய உணர்தல். உணர்ந்தால் மட்டுமே இது சாத்தியம். சும்மா வெறுமனே போய் உக்காந்தாலாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. உணரணும். நான் உணர்ந்திருக்கிற அந்த உணர்வின வெளிப்பாடு தான் இந்த பதிவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இந்த பதிவை நான் சொன்னதுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Take care, tata, bye.